இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது ரொம்பவே ரேரு. என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மெயின்டைன் பண்ணாதனால பார்க்கறதுக்கே ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மண் தக்காளி, ஓகேங்களா? இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணு, வாய் புண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது கிளியர் பண்ணும். பட் இதில் இருக்கிற மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பச்சையாக இருக்கிறது சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் காட்டும். ஸோ ஹார்ட் பீட் அதிகமாகிறது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரி லாஸ் ஆகிறது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சராக என்னென்ன ஆகுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மூலியமாக ஆகும். ஸோ பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். குழந்தைங்களாம் நிறைய பேர் தெரியாது. Because நானும் என்ன நினச்சேன்னா பச்சையாக இருக்கிறது சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாதுன்னு தான் நினச்சேன். பட் ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் அதில் இருக்குது. பிளட் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகிறது சொல்லிட்டு நிறைய இஷ்யூ இருக்குது இதில். அதே மாதிரி கருப்பாக இருக்கிறது எல்லாம் மண்தாக்காளி ஆகிடாது. இப்போ காட்டுறேன் இல்லையா? ஸோ இதுவும் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். பட் இலையிலேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பார்க்குற எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க, தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு சாப்பிடுங்க. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.